இல்ல இல்ல அங்க கேமரா அங்க இருக்குது. ஓகே, தெரிய வரைக்கும் தெரியட்டும். வணக்கம் அனைவருக்கும் வணக்கம். முதல்ல பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுக்கு பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் எங்களது வணக்கத்தை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னும் சொல்ல போனா இன்று பெருந்தலைவருக்கு வணக்கம் சொல்கின்ற, அஞ்சலி செலுத்துகின்ற உரிமை ஒரு கட்சிக்கு இருக்கிறது என்றால் அது பாரதிய ஜனதா கட்சிக்கு தான். ஏனென்றால் மத்தியில் ஊழலற்ற ஆட்சி, பண மதிப்பிழப்பு நடவடிக்கையை மேற்கொண்ட பின்பு மரியாதைக்குரிய பாரத பிரதமர் சொன்னார், இன்று மரியாதைக்குரிய காமராஜர் அவர்கள் உயிரோடு இருந்திருந்தால் என்னை பாராட்டி இருப்பார் என்று சொன்னார். ஆக வளர்ச்சிக்கும் ஒரு ஊழலற்ற தன்மைக்கும் குறியீடாக இருப்பவர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். அதன் வழியில் தான் ஆட்சி, மத்திய ஆட்சி நடக்கிறது. அதனால் நாங்கள் அவருக்கு அஞ்சலி செலுத்துவதில் பெருமை கொள்கிறோம். இன்னொன்று, இன்று தமிழக முதல்வர் ஒரு மிகப்பெரிய முதல் பக்கம் விளம்பரத்தோடு ஒரு திட்டத்தை ஆரம்பித்திருக்கிறார்கள். உலகத்திலேயே முதல் முறையாக என்று சொல்கிறார்கள். இன்று மதிய உணவு, உணவோடு கல்வியை கொடுத்தது பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். ஆக அவரின் பிறந்த நாளை ஒட்டி என்று போட்டிருக்கலாம். ஏன்னா அவரோட பிறந்த நாள் தான், அவர் தான் உணவோடு கொடுத்த அந்த கல்வியை கொடுத்தவர். அது மட்டும் இல்ல, மத்திய அரசு கொண்டு வந்த புதிய கல்விக் கொள்கையில் உணவோடு, அதுவும் காலை உணவோடு கல்வி என்ற ஒரு ஷரத்து இருக்கிறது. ஆக மத்திய அரசின் திட்டங்களை எடுத்து எப்பொழுதுமே தாங்கள் செய்வதை போல அவர்கள் முன்னிறுத்துவது தமிழக அரசிற்கு வாடிக்கையாகிவிட்டது. அதைத்தான் இப்பொழுதும் செய்து கொண்டிருக்கிறார்கள். எது எப்படி இருந்தாலும் குழந்தைகளுக்கு உணவளிப்பது மகிழ்ச்சி தான் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி விக்கிரவாண்டியில் அவர்கள் பெற்ற வெற்றியை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இது வெற்றியே கிடையாது, என்ன கேட்டால் தோல்விகரமான வெற்றி தான் அவர்களுக்கு இன்னைக்கு கிடைத்தது. ஏன் இதை சொல்கிறேன் என்றால், தேர்தலில் எப்படியாவது வெற்றி பெற்றுவிட வேண்டும் என்று ஒரு கணக்கை வைத்து அதை வெற்றியை பெற்று அது மத்திய அரசிற்கு, தமிழக அரசிற்கு நற்சான்றிதழ் என்று சொல்கிறார்கள். வெற்றியை பெற்றுவிட்டு தமிழக அரசிற்கு அது நற்சான்றிதழ் என்று சொல்கிறார்கள். நல்லாட்சி எப்படி நடத்த வேண்டும் என்று கவனம் செலுத்துவதை விட தேர்தலில் எப்படி வெற்றி பெற வேண்டும் என்பதில் தான் அவர்கள் சூழ்ச்சியில் வெற்றி பெறும் கவனத்தை அவர்கள் பெறுகிறார்கள். ஆக இதுவும் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அண்ணன் ஸ்டாலின் ஒரு கடிதம் எழுதுகிறார். என்ன சொல்கிறார் என்றால், விக்கிரவாண்டி வெற்றி இந்த நல்லாட்சியின் குறியீடு என்று சொல்கிறார். ஆனால் அப்படி என்றால் நாங்கள் கேட்பது, கள்ளக்குறிச்சி மரியாதைக்குரிய ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் கொலை, இது எந்த ஆட்சியின் குறியீடு என்று கேட்கிறேன். ஆக அது நல்லாட்சியின் குறியீடு என்றால் இது மோசமான ஆட்சியின் குறியீடு தானே. அது மட்டுமல்ல, உண்மையை கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். எய்தவர்கள் எங்கோ இருப்பது, அதை காப்பாற்றுவதற்காக, எய்தவர்களை காப்பாற்றுவதற்காக அம்புகளை கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான். இந்த என்கவுண்டர் என்பது முற்றிலுமாக தேவையற்றது. ஏற்கனவே சரணடைந்த ஒருவரை என்கவுண்டர் செய்திருக்கிறார்கள். ஆக கொலை அங்கே அங்கே உண்மை கொலை செய்யப்பட்டிருக்கிறது என்பதுதான் நமக்கு கிடைத்திருக்கின்ற தகவல். அது மட்டுமல்ல, போலீசார் அவசர அவசரமாக இந்த காணொலியை ஏன் வெளியிட்டார்கள் என்பதும் மிக கவலை அளிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. இது எல்லா சட்ட வல்லுநர்களும் என்ன சொல்கிறார்கள் என்றால், உயர் நீதிமன்றத்தில் இது தாக்கல் செய்யப்பட்டிருக்க வேண்டிய ஒன்று. அது மட்டுமல்ல, அந்த காணொலியை நாம் பார்த்தோம் என்றால் இவ்வளவு ஆள் நடமாட்டம் உள்ள இடங்களில் கொலைகாரர்கள் வந்து கொலை செய்கிறார்கள் என்றால் அந்த துணிச்சலை அவருக்கு யார் கொடுத்தது? இந்த இடத்தில் நாம் இத்தகைய அராஜகத்தை அரங்கேற்றினால் கூட நம்மை யாரும் கண்டுகொள்ள மாட்டார்கள் என்று அரசாங்கம் அவர்களுக்கு நம்பிக்கை கொடுத்திருப்பது தானே காரணமாக இருக்க முடியும். ஆக மிக படு பயங்கரமான ஒரு சூழ்நிலை தமிழகத்தில் நிலவிக் கொண்டிருக்கிறது. ஆனால் விக்கிரவாண்டி தேர்தலின் வெற்றியை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான், மக்கள் திண்டாடி கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் எனது கருத்து.
மேம், கர்நாடக அரசு அந்த ஒரு டிஎம்சி தண்ணியை கூட தரமாட்டேன்னு சொல்லிட்டு டி கே சிவகுமார் அவர்கள் அஹ், சொல்லியிருக்காரு. அஹ், இது குறித்து இப்போ டெல்லியிலயும் ஒரு மீட்டிங் நடந்துட்டு இருக்கு. தமிழக அரசோட நிலைப்பாடு?
அதாவது நம்மளுக்கு வந்து ஒன் ஒரு டிஎம்சியான் உடனே கொடுக்கணும்னு சொன்னது, எட்டாயிரம் கன அடிதான் கொடுக்கறேன்னு இப்போ சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். நான் கேட்கிறேன், உரிமைகளை நாங்கள் பெற்றுக் கொடுக்கிறோம், உரிமைகளை பாதுகாக்கிறோம் என்று சொல்லும் ஸ்டாலின் இப்ப என்ன சொல்கிறார்? கூட்டணி ஆட்சி தான் நடக்குது, நாங்க கூட்டணி ஆட்சி நடந்தா நாங்க எல்லா உரிமைகளையும் பெற்று தருவோம் என்று சொன்னார்கள். காவிரி உரிமை நீங்க பெற்று தரவில்லையே. ஆக காவிரியில் தண்ணீரை ஏன் நீங்கள் பெற்றுத்தர முடியவில்லை? எதிர்கட்சியா இருக்கும்போது எவ்வளவு பேசுனீங்க, நடைபயணம் போறோம்னு சொன்னீங்க, ஆர்ப்பாட்டம் பண்றோம்னு சொன்னீங்க, இப்ப என்ன அமைதியாக இருக்கிறீர்கள் என்பதுதான் எங்களது கேள்வி. ஆக காவிரியில் நமது உரிமையை பெற்றுத்தர வேண்டும் என்பது அழுத்தமாக ஏன் அவர்களை கேட்பதில் பயப்படுகிறார்கள்? இங்க உள்ள காங்கிரஸ்காரங்களை கேட்கறதுக்கு பயம். இங்க உள்ள காங்கிரஸ்காரர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திலும் பெருந்தலைவர் காமராஜரின் ஆட்சி எப்படிப்பட்ட ஆட்சி, படிக்க வேண்டும் என்று சொன்ன ஆட்சியை குடிக்க வேண்டும் என்று சொன்ன ஆட்சியோடு ஒப்பிட்டுக் கொண்டு இன்னைக்கு நடக்கிறதே காமராஜர் ஆட்சினா சரண்டர் ஆயிட்டாங்க காங்கிரஸ்காரங்க. அப்புறம் எப்படி அங்க இருந்து தண்ணியை கொடுப்பாங்க? ஆக அவர்கள்ட்ட இவங்க சரண்டர், இவங்ககிட்ட அவங்க சரண்டர் தான்.
நீட் விவகாரம் குறித்து முதலமைச்சர் வந்து raghulgandhiக்கு கடிதம் எழுதியிருந்தாரு. இப்ப raghulgandhi மீண்டும் ரிப்ளை கடிதம் முதலமைச்சர் கொடுத்திருக்காரு.
இல்ல, இதுல ஒரு தவறான கருத்து முன்னிறுத்தப்படுகிறது. கிராமப்புற மாணவர்களுக்கு இது நீர் சரியில்லை என்று சொல்லி இருக்கிறார். ஆனா ரெண்டு லட்சம் மாணவர்கள் பதிவிட்டு இருக்கிறார்கள். கிராமப்புற மாணவர்கள் பலன் பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். நான் கேட்கிறேன், ஸ்டாலின் ஒரு கணக்கெடுப்பை அவர்கள் வெளியிடட்டும். நீட் வருவதற்கு முன்னாலே இத்தனை அரசாங்க பள்ளி மாணவர்கள் பலன் பெற்றார்கள், நீட் வந்ததற்கு அப்புறம் இவ்வளவு பேர் பலன் பெற்று இருக்கிறார்கள், இவ்வளவு கிராமப்புற மாணவர்கள் பலன் பெற்றிருக்கிறார்கள் என்று வெளியிடட்டும். வெளியிடாமே சும்மா நீட் வேண்டாம் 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 என்று சொல்வது மாணவர்களை திசை திருப்புவதாக நினைக்கிறேன்.
நன்றி.
நன்றிப்பா.